வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோடை வெயில் தொடங்கிடுச்சு. ஏசி கூலிங்காக பராமரிக்க ஒரு சில டிப்ஸ். இது பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோடை காலம் தொடங்கிடுச்சு. அடிக்கிற வெயிலில் தப்பிக்க ஏசியை தான் நம்ம நாடி அனைவரும் செல்கின்றோம். அதுவும் குறிப்பாக வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை போன்ற நகர்ப்புறங்களில் வெப்பம் தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏசியை முறைப்படி பராமரித்தால் மட்டுமே நீண்ட காலம் பயன் தரும். இல்லை என்றால் அடிக்கடி பழுது பார்க்கும் நிலை ஏற்படும். இதனால் பணம் தான் வீணாக செலவாகும். எனவே கோடை காலத்தில் உங்கள் வீட்டில் இருக்கும் ஏசியை முறையாக பராமரிக்க உதவும் ஐந்து முக்கிய டிப்ஸுகள் உங்களுக்கு தருகின்றேன். அதாவது ஏசியின் ஃபில்டர் சுத்தம் செய்வது ரொம்பவே முக்கியமானது. ஏனெனில் அழுக்கு மற்றும் தூசி ஏசியின் ஃபில்டரில் படிந்திருந்தால் குளிர்ச்சி திறன் குறைய வாய்ப்புள்ளது. எனவே இரண்டு வாரத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக ஏசியின் ஃபில்டரை கழுவி சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக ஏசியின் வெளிப்புற யூனிட் சுற்றி நல்ல காத்தோட்டம் இருக்க வேண்டும். முக்கியமாக அவற்றிற்கு அருகிலே செடி அல்லது வேறு ஏதேனும் பொருட்கள் இருந்தால் உடனடியாக அப்புறம் படுத்துவது மிகவும் நல்லது. இல்லையெனில் வெளிப்புற யூனிட்டில் இருந்து வெளியேறும் வெப்பம் சரியாக வெளியேற முடியாமல் போய்விடும். இல்லை என்றால் ஏசியின் உதிரி பாகங்களும் பாதிப்பு அடையும். இதன் காரணமாக மின் கட்டணமும் அதிகமாகும் வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக ஏசியின் கூலிங் காயில் மற்றும் கண்டென்சர் காயில் இவை இரண்டையும் வருடத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக சுத்தம் செய்வது அவசியம். அடுத்ததாக ஏசியில் இருந்து ஏதேனும் விசித்திரமான சத்தம் கேட்டாலோ அல்லது ஏசியில் இருந்து வரும் காற்று கூலிங்காக இல்லை என்றாலும் ஏசி மெக்கானிக்கை உடனே அணுகுவதுதான் மிகவும் நல்லது. நீங்கள் சிறிய பிரச்சனையை ஆரம்பத்திலே நீங்கள் சரி செய்துவிட்டால் ஏசி பிரச்சனை என்பதே வராது. வேளை நீங்கள் அலட்சியமாக இருந்தால் பழுது பார்ப்பவர்களுக்கு அதிகமான பணத்தை கொடுக்க வேண்டிய நிலையும் ஏற்படும். கோடை வெயில் முடிந்த பிறகு ஏசியை பயன்படுத்தாமல் விட்டால் அதை ஒரு கவர் போட்டு மூடி வைப்பது மிகவும் நல்லது. இதனால் ஏசியினுள் தூசி, அழுக்கு உள்ளே செல்வது தடுக்கப்படும். மட்டும் இல்லாமல் அடுத்த கோடை காலம் வரும் வரை ஏசி எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.